ஒரு சிறிய குரங்கு தாயால் நிராகரிக்கப்பட்டதால் தனியாக வாழ வழியின்றி தவித்தது. அது தினமும் உணவு மற்றும் தண்ணீருக்காக தேடிக்கொண்டே இருந்தது. ஒரு பிற்பகலில் மிகவும் பசியுடன் சுற்றித் திரிந்து கொண்டிருந்த போது ஒரு கருணையுள்ள பெண் அதை பார்த்து ஒரு பாட்டிலில் பாலை அளித்தாள். அந்த குரங்கு தயங்காமல் அவளது காலில் ஏறிவிட்டது. திரும்ப செல்ல மறுத்தது. அந்த குழந்தை பிராணியின் நம்பிக்கையை பார்த்த அந்த பெண் அதை வீட்டிற்கு அழைத்து சென்று பராமரிக்கத் தொடங்கினாள். அவள் தினமும் அதற்காக சமைத்துக் கொடுத்தாள். குரங்கு ஆர்வமுடன் எல்லா உணவுகளையும் சாப்பிட்டது. உணவு காலங்களில் அது அமைதியாக அவளோடு அமர்ந்திருக்கும். உணவுக்குப் பிறகு அவளது கையை உபயோகித்து தன் வாயை துடைக்கும். சில நேரங்களில் அவளது ஜூஸ்களை மர்மமாக குடித்துவிடும். வேலைக்கு போன போது அது தனியாக மரங்களில் விளையாடும் சில விலங்குகளை நண்பர்களாகவும் கொண்டது. அந்த பெண் அதை கொண்டாடி வளர்த்தாள். அதற்காக குளிக்க வைத்து சிறிய ஆடைகள் வாங்கி அளித்தாள். அவளது அன்புக்கு பதிலளிக்க அந்த குரங்கு தரையில துடைக்கும் பணியையும் கற்றுக்கொண்டது. அந்த பெண்ணின் அக்கறைக்கு ஒரு லைக் பண்ணுங்க நண்பா.